Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாகவோ டீட்டெயில் கேட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பேசன் தான். இது ரெண்டுமே நல்லா அந்த காலத்து பேசன், அழுத்தமாக இருக்கக்கூடியது, கனமாக இருக்கக்கூடியது. இது சைஸ் வந்து ஒரு சின்னது வந்து 3 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸ். ரெண்டுமே ஒரே மாதிரி டிசைனு, ஒரே மாதிரி பேட்டர்ன் தான். அந்த மேலேலாம் அந்த வரும்புலலாம் கம்பி மடக்கி கொடுத்துருக்கோம். ஒன்று பெருசு, ஒன்று சின்னது, ரெண்டு சைஸில் போட்டிருக்கோம். ஒரு சின்ன பெருசோட சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசையறதுக்கே யூஸ் பண்ணிக்கலாம் பெரிய பேசனுங்கிறத. சின்னது வந்து 7 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு ஹைட்டு. ரெண்டுமே ஒரு செட்டாக தாங்க அப்படியே விலை கொடுக்குறேன். ரெண்டும் வந்து 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இது எல்லாமே இப்போ பார்க்குற பொருள் எல்லாமே பீஸ் ரேட்டுக்கு உள்ளது தான். இது அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெண்கல பானை. இது வந்து வெண்கலத்து பானை, அந்த காலத்து பானை, இப்போ உள்ளது கிடையாது. அந்த மெழுகோடையே இருக்குது. வாட்டம் வந்து இந்த மாதிரி இந்த இப்போ வெண்கல பானை இப்போ நான் காமிக்கிற வாட்டம்லாம் எங்கேயுமே எந்த கடையிலையும் கிடைக்காது. இதெல்லாம் அந்த ரொம்ப வருஷத்துக்கு முந்தைய உள்ளது. ஒரு வித்தியாசம் என்னென்னா, இன்றைக்கி வெண்கல பானை கிடைக்கலாம், இந்த குவாலிட்டிலேயோ இல்லை இந்த வாட்டத்துலேயோ கிடைக்காது. இது வந்து வித்தியாசமாக இருக்கக்கூடியது. சைஸ் 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு, ஹைட்டு 4 இன்ச்சு, வாய் அகலம் 4 இன்ச்சு, அகலம் பார்த்தோம்னா 6 இன்ச்சு வரும். பால் காய்ச்ச கொள்ள வச்சுக்கலாம். 1700 ரூபான்னு விலை கொடுக்கணும். 1700ங்க அந்த பீஸு. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான் தான், போசின்னு சொல்லக்கூடியது. இது வந்து உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு கூட்டு வைக்கிறதுக்கு இல்லை ஏதாவது நம்ம பூஜை அறையில் எதுவும் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஈயம் இல்லாதது, நார்மல் வெயிட்டில் உள்ளது தான். 4 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல ஒரு ஈயம் இல்லாததுனால பூஜை பர்பஸ்க்கு இல்லை கூட்டு வைக்கிறது இந்த மாதிரி இதுகளுக்கு, இப்போ பொங்கலுக்கெல்லாம் கூட்டு வைக்கிறோம் அப்படின்னா இல்லை பால் காய்ச்சறதுக்கு அந்த மாதிரி மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1100. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை கூட தான். இன்றைக்கி பார்க்குற பொருள் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, நல்ல ஷைனிங்கில் நல்ல பளபளப்போடு இருக்கக்கூடியது. அதே மாதிரி அந்த இப்போ இந்த பூஜை கூடயே இருந்தாலும் அந்த காலத்து பாத்திரம் இது நல்ல அழுத்தமாக இருக்கும். இப்போ வர பூஜை கூட மாதிரி இருக்காது, நல்லா அழுத்தமாக இருக்கும். அதே மாதிரி அந்த கை பிடிக்கிறதும் அவ்வளோ ஸ்மூத்தாக பிடிக்கிறதுக்கே அவ்வளோ ஈஸியாக இருக்கிற மாதிரி நல்லா கனமாக கொடுத்துருக்குறாங்க. சைஸ் வந்து 9 இன்ச்சு, ஹைட் வந்து 9 இன்ச்சு இருக்கும். நல்ல நல்ல ஒரு தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சு நம்ம பூஜைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். 9 இன்ச்சு அகலம், 8 இன்ச்சு, 9 இன்ச்சு உயரம், 8 இன்ச்சு அகலம் உள்ளது. 1900 ரூபான்னு கொடுக்குறேங்க, 1900 இந்த பூஜை கூட. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு எச்சி பனிக்கு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம ஃப்ளவர் வாஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 4.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸு. இதுவும் அதாவது பொருட்கள் வந்து நம்ம கண்டிஷன் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். ரொம்ப இந்த கண்டிஷனில் பொருள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப டிமாண்டாக இருக்குது. நம்ம விற்கிறத விட வாங்குறதுக்கு தான் ரொம்ப மெனக்கறேன். அந்த எச்சி பனிக்கு வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஃபில்ட்ரு தாங்க, காஃபி ஃபில்ட்ரு. இது நல்ல பெரிய சைஸ். விசேஷங்களுக்கு நம்ம ஒரு நான் ஒரு 50 பேருக்கு போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இப்போ இந்த மாதிரி இது காஃபி கடைகளில், டீ கடைகள் அந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம அந்த மாதிரி ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பெரிய சைஸ் இது. இது வந்து உங்களுக்கு வெயிட் ரேட்டுக்கு கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து 1.25 அடிக்கு 6 இன்ச்சு அகலம். அகலம் வந்து 6 இன்ச்சு இருக்குது. நல்ல பளபளப்போட யூஸ் பண்ணாத அந்த காலத்தில் செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடிய ஒரு பீஸு. நல்ல 1.25 அடி அகலம், 6 இன்ச்சு அகலம் உள்ளது உயரம். 2.5 கிலோ வெயிட்டுங்க அந்த ஃபில்ட்ரு. 1500 ரூவா ரேட்டுன்னு போட்டு 3900 ரூபா, 3900ன்னு கொடுக்குறேன். அடுத்த பார்க்கறது ஒரு பித்தளை இதில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குடம் தான். இந்த அடியில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து பற்ற வைப்பு. பற்ற வைக்கிறது எப்படின்னா ஜாயின் பண்ணுறதே இந்த அடியோட தகடையும் மே இருக்கிற தகடையும் ஒரு பா ஷேப்பில் கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருப்பாங்க அந்த ரெண்டு தகடையும். அந்த மாதிரி ஜாயின் பண்ணுறது ஃபுல்லாக எப்படின்னா ரொம்ப அந்த காலத்தில் உள்ள பேட்டர்ன். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் ஜாயின் பண்ணுறது. அந்த காலத்தில் ஒரு கோத்த மாதிரி இருக்கும். அதுதான் வந்து அந்த பழைய காலத்து இதுன்னு சொல்கிறதுக்கு உள்ளது. இந்த இது வந்து 15 லிட்டர் பிடிக்கக்கூடியது. குடம் வந்து 2800 ரூபாய், 2800ன்னு விலை கொடுக்குறேன். 11 இன்ச்சு ஹைட்டு. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பேரல் தான். இது நல்ல ஒரு பேரல், சாரி பேரல் தூக்குன்னு சொல்கிறது. பேரல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுவுமே சூப்பராக இருக்குது இப்போ கண்டிஷனு. ஒரு 2.5 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி. 6.5 இன்ச்சு ஹைட்டுக்கு 5.5 இன்ச்சு அகலம். நல்ல புதுசாக புழங்காத புது பீஸாக அந்த காலத்தில் உள்ள ஒரு பொருள், புழங்காத புது பொருளாக இருக்குது. அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் நம்ம மெனக்கட்டுறது. இந்த பீஸ் வந்து 2400 ரூபா, 2400ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு காது வச்ச தூக்குன்னு சொல்கிறக்கூடியது தான், பிடி தூக்கு. இது வந்து 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1500ன்னு விலை கொடுக்குறேன். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள நல்ல புது ஈயத்தோடு இருக்கக்கூடியது. 4.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸு, ஒரு லிட்டருக்கு கெப்பாசிட்டி. 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1500. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு 4 டம்ளர் தான். இது கொஞ்சம் வித்தியாசமான டம்ளர். மேலே வந்து வரும்பில் டிசைன் வரும், ஒரு மாதிரி சின்ன சின்னதாக டிசைன் வரக்கூடியது. இந்த டம்ளர்லாம் 1 2 எப்பயாவது கிடைக்கும், இந்த மாதிரி செட்டாக கிடைக்காது. இது 4 டம்ளர் நமக்கு இந்த தடவை செட்டாக கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு டம்ளர் 450ன்னு 4 டம்ளரும் 1800ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. மொத்தமாக வாங்குற இடத்துலயே நமக்கு இந்த மாதிரிலாம் எப்பயாவது தான் பொருள் கிடைக்கும். உங்களுக்கு நம்ம ரீசனபிள் ரேட்டில் நம்ம தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கீங்க, ரீசனபிள் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இதே இந்த டம்ளர் வேணும்னு கேட்டு வாங்கினோம்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்ல கண்டிஷனில் உள்ளது. நம்ம ஒரு 1/4 லிட்டர்கிட்ட பிடிக்கும், தண்ணி வச்சுக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்க்கறது ஒரு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் சிலை தான். ரொம்ப ஒரு இப்போ சிவராத்திரி வர்றதுனால இந்த சிலை வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சேலுக்கு வச்சுருக்கேன் நான். ரொம்ப நல்லா இருக்குது கண்டிஷனில். முழுக்கவே தேக்கு மரம். இது வந்து வால் ஹேங்கிங் மாதிரி நம்ம வந்து ஒரு செவுத்துல மாட்டி வைக்கிற மாதிரியா இருக்கக்கூடியது. ஆணியில் நம்ம பின்பக்கம் மாட்டிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடில் இருக்கிறதும் அந்த எப்படி இருக்குது பாருங்கள், அந்த ரேகையெல்லாம் அவ்வளோ அழகாக அப்படியே இருக்குது. மேலே கிரீடமும் அவ்வளோ அலங்காரமாக அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க.
அது போக உங்களுக்கு முக அமைப்பெல்லாமே அவ்வளோ திருத்தமாக நல்லா செய்ய தெரிஞ்சவங்களால தான் அந்தளவுக்கு செய்ய முடியும். முக அமைப்பெல்லாம் நல்லா திருத்தமாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஆணி இருந்துச்சுன்னா அதில் அப்படியே வச்சு மாட்டி விட்டுக்க வேண்டியதான். இதோட சைஸு, சிலையோட சைஸ் வந்து 11 இன்ச்சு ஹைட்டு. நல்ல கண்டிஷனில் சூப்பராக இருக்குது. நம்ம இப்படி மாட்டி வச்சோம்னாலே ஒரு தெய்வீகமாக அந்த நமக்கு அந்த இடத்துல அவ்வளோ வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். 11 இன்ச்சு ஹைட்டுக்கு 6 இன்ச்சு அகலம், 4 இன்ச்சு குறுக்கு இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த சிலை வந்து 7900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 7900. அடுத்தா பக்கத்து ஒரு சின்ன ஊதுபத்தி ஸ்டாண்டு தான். 2.5 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. இதுவுமே அந்த இப்போ உள்ள ஊதுபத்தி ஸ்டாண்டு கிடையாது, பழைய பீஸு நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது. 400 ரூபா, 400ன்னு விலை கொடுக்குறேங்க. 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டாக கழட்டிக்கலாம், கழுவுறது கொள்றதுக்கு தேவைங்கும் போது ரெண்டாக கழட்டிக்கலாம். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கரண்டி தான். 3 கரண்டி செட்டாக அப்படியே போட்டிருக்கேன், சேலில் போட்டிருக்கேன். குழிக்கரண்டி, சாம்பார் கரண்டின்னு சொல்லக்கூடியது. இந்த கரண்டியில் என்னென்னா முழுக்க ஈயம் பூசி இருக்குது. இதில் என்ன விசேஷம்னா யூஸ்வலாக குழிக்கரண்டி ஃபுல்லாக அந்த குழிக்கரண்டி பாகமும் அந்த பிடிக்கிறதும் ரெண்டும் தனித்தனியாக செஞ்சு ரிவீட் வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரே வார்ப்பில் இருக்கக்கூடியது. ரிவீட்டெல்லாம் இல்லாமல் ஜாயிண்டெல்லாம் இல்லாமல் ஒரே வார்ப்பில் இருக்கக்கூடியது. 3 கரண்டி அப்படியே சேலுக்கு போட்டிருக்கேன். ஒரு கரண்டியோட சைஸ் பார்த்தோம்னா 11 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 3 கரண்டி செட்டாக போட்டிருக்கோம். ஒரு கரண்டி வந்து உங்களுக்கு 450 ரூபான்னு, 3 கரண்டியும் 1350 ரூபான்னு விலை கொடுங்க. 1350 செட்டாக தாங்க கொடுக்குறேன், தனித்தனியாக கொடுக்கல. அடுத்தா பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தாம்பாள தட்டு மாதிரி, சீர்தட்டு மாதிரி இருக்கக்கூடியது தான். நல்லா கனமாக இருக்கக்கூடியது செட்டிநாடு தட்டு இது. மேலே பார்த்தா இது மரவத்தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சைடு. மேலே வந்து பார்த்தோம்னா நல்லா கம்பி கொடுத்து மடக்கி விட்ருப்பாங்க. உள்ள ஈயமும் நல்லாயிருக்கும். இது சீர்தட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு ஒரு பால்கோவா இல்லை தேங்காய் பர்ஃபி அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு இந்த இதில் பரப்பி வச்சு செய்யறதுக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. மல்டி பர்பஸாக எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம் அந்த பிளேட்டை, ஈயம் பூசி இருக்கிறதுனால. இது வந்து 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1600. நல்லா வெயிட் உள்ளது. சைஸ் வந்து 9.5 இன்ச்சு, அகலம் வந்து 9.5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் இருக்குது. அடுத்தா பார்க்குறது ஒரு வித்தியாசமான ஒரு கப்பன் சாசர் தான். இது என்னோட கலெக்டபிள் லிஸ்ட்டில் உள்ள ஒரு பீஸு. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இது வந்து மேட் இன் யூஎஸ்ஏன்னு சொல்ல, இது அங்கே வெளிநாடுகளில் தயார் பண்ண ஒரு கப்பன் சாசர். 60-70 வருஷத்துக்கு முன்னாடி தயாரான ஒரு கண்ணாடி பொருள் இது. வின்டேஜ் கிளாஸ்வேர் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து கலெக்டபிளில் பார்த்தோம்னா இது வந்து ஆங்கர் ஹேக்கிங் அப்படிங்கிற ஒரு company product, made in USA. இது ஃபயர் கிங் அப்படிங்கிற மாடல்னு சொல்கிறது. அதுலேயே இன்னும் அதிகமாக ஒன்று ஒன்றுக்கும் பேட்டர்ன் நேம்னு இருக்கும். இதோட பேட்டர்ன் நேம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜேடிடின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இப்போ நம்ம எப்படி பித்தளை பொருட்களை கலெக்ட் பண்ணுறோமோ அந்த மாதிரி வெளிநாடுகளில் இந்த மாதிரி இதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் இருக்குது. அதில் இருக்க டிசைனை வச்சு கூட ஒரு அந்த ஒவ்வொன்றுக்கும் பேட்டர்ன் நேம் இருக்குது. இதுக்கு எல்லாமே கேட்லாக் இருக்குது, வருஷம் இருக்குது, மேனுஃபேக்சரிங் இயர், டேட்டு எல்லாமே இருக்கக்கூடியது.
வெளிநாடுகளில் வின்டேஜ் கிளாஸ்வேர் அப்படின்னு பார்த்தா ஜேடிடி, வின்டேஜ் பைரக்ஸு அந்த மாதிரி ஒரு சில சில ப்ராடக்ட்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடியது. அதே மாதிரியே உங்களுக்கு ஃபைன் சைனா செராமிக்கில் ஒன்று ஒன்றும் அங்கே அவங்க கலெக்ட் பண்ணுறது ஃபுல்லாக வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எப்படி இந்த சைடு பித்தளை கலெக்ட் பண்ணுறோமோ, வெளிநாடுகளில் கண்ணாடி பொருள், பீங்கான் பொருள், நிக்கல் சில்வர்லேயே ஹால்மார்க் உள்ளது, அது மாதிரி கலெக்ட் பண்ணுவாங்க. நோரிட்டாக்கின்னு சொல்கிறது, இப்போ சைனா ஃபைன் சைனானா நோரிட்டாக்கி அந்த மாதிரி சில ஜான்சன் ப்ரோன்னு இருக்குது, அந்த மாதிரி சில பிராண்டட் நேம் அந்த இதெல்லாம் ரொம்ப கலெக்டபிள் லிஸ்ட்டில் உள்ளது. இந்த பீஸ் வந்து 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க அந்த ஜேடிடி கப் அண்ட் சாசரு. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இதுதான். ஒரு கொஞ்சமாக தயிரெல்லாம் உர ஊற்றுறதுக்கு பயன்படுத்திக்கக்கூடியது. அது வந்து 515 விலை கொடுக்குறேன். 3.5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் உடையது. அடுத்ததாக பார்க்குறது வந்து இது அதிலே கொஞ்சம் பெரிய சைஸ். இப்போ பேப்பர் ஸ்டிக்கரோடு இருக்குது. மேட் இன் செக்கோஸ்லோவாக்கியான்னு இதிலே போட்டிருக்கோம். இதெல்லாம் செக்கோஸ்லோவாக்கியா மங்கு. அங்கேருந்து வந்து டீலர், மெட்ராஸில் இருக்கவங்க, அந்த டீலர் மாதிரி இருக்கவங்க மொத்தமாக வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதுதான் பேப்பர் ஸ்டிக்கரில் அதில் போட்டிருக்கிறது. இந்த பீஸ் வந்து 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1200. இதெல்லாம் அப்படியே வாங்கின வாக்கில் யூஸ் பண்ணாமல் அவ்வளோ பொருள் அந்தளவுக்கு இந்த இடத்துல இந்த சைடு சீருக்கு வச்சுருக்காங்க. வச்சுருந்த வாக்கில் வர்றது தான். அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு பாக்ஸ் தான். இதோட சைஸ் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம், அதே மாதிரியே இருக்கக்கூடியது தான். நிறைய பேர் கேட்குறதுனால சில பொருட்கள் வந்து பித்தளை பொருட்கள், இந்த தேக்கு மரத்தில் இருக்க பாக்ஸு இதெல்லாம் வந்து திருப்பி திரும்பி அதே பொருட்கள் போடுறதுக்கான காரணம் நிறைய பேர் கேட்குறாங்க. அதே சமயம் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். ஒரே மாதிரி நம்ம புதுசுன்னா ஒரே மாதிரி அடித்து அதே பொருளை நம்ம 10 பேருக்கு விற்கலாம். இப்போ பழைய பொருட்கள்லாம் அப்படி கிடையாது. ஒன்று ஒன்றுக்கும் சைஸ்லாம் மாறுபடும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி பொருளை வாங்கிட்டு வந்து நம்ம அதை சேலுக்கு போட்டுட்ருக்கோம். இந்த இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நம்ம பீரோவில் எதுவும் பொருள் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் 8.5 இன்ச்சு சைஸு அகலம், 6 இன்ச்சு குறுக்கு இருக்கக்கூடியது. ஹைட் பார்த்தா 5 இன்ச்சு ஹைட்டு. 2900 ரூபாய், 2900ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொன்றையும் ரொம்ப பார்த்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு தான் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து சேலில் போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.